UV Kids Tamil.
Vijayanagara மன்னரின் அரண்மனையில் ஓர் அழகான காலையில்தான் இது நடக்கிறது. அரண்மனைக்கு வந்திருந்தார்கள் எல்லா மந்திரிகளும். தங்களது பீடங்களில் உட்கார்ந்திருந்தார்கள். அப்போது மன்னர் கிருஷ்ணதேவராயர் வந்தார். முகத்தில் சுவாரஸ்யமான சிரிப்பு. இன்று நம்மிடம் ஒரு வித்தியாசமான விருந்தினர் வந்திருக்கிறார். மதராசிலிருந்து வந்த பெரிய வணிகர் ஒருவன் ஒரு பழைய நாணயம் எங்களிடம் கொண்டு வந்திருக்கிறார். அதை பார்த்தாலே ஆச்சரியம். அனைவரும் தங்களிடத்தில் இருந்து எழுந்து பார்த்தார்கள். அந்த வணிகர் உயரமானவர். கையில் ஒரு பளபளக்கும் மரப்பெட்டி. அது பெரிய வெண்கல பூட்டுடன் இருந்தது. அவர் மெதுவாக அதைத் திறந்து ஒரு நாணயம் எடுத்தார். அது பழையதாய் கொஞ்சம் மங்கலானதாய் இருந்தது. வணிகர் உருக்கமாக சொன்னார், இந்த நாணயம் 300 வருடங்கள் பழையது. இது ரொம்ப அரியதுதான். இதுக்காக ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கலாமே மன்னரே. மந்திரிகள் குழப்பத்தில். மந்திரிகள் ஒன்றாக திரும்பிப் பார்த்தார்கள். ஒருவரும் பேசவில்லை. ஒருவர் சொன்னார், பழைய நாணயம் என்றால் அது முக்கியமா? எதற்கு பரிசு? அந்த நேரத்தில் மன்னர் சொன்னார், நம் தெனாலி ராமன் வந்தால்தான் இது தீரும். அதோ நம்ம தெனாலி ராமன். ராமன்: வணக்கம் மன்னரே, என்ன விஷயம் இது? மன்னர்: இந்த வணிகர் ஒரு 300 வருட பழைய நாணயம் கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு பரிசு கேட்கிறார். ராமன் அந்த நாணயத்தை வாங்கி பார்த்தார். ஒரு நிமிடம் பார்த்ததும் சிரித்தார். மறுநாள் ராமன் ஒரு பெரிய வெண்கல பானையில் ஒரு நாணயத்தை வைத்துக் கொண்டு அரண்மனைக்குள் வந்தார். எல்லாரும் ஆச்சரியத்தில். மன்னர்: ராமா, இது என்ன? இது 1000 வருடம் பழைய நாணயம் மன்னரே, இப்போது எனக்கு பரிசு தரலாமே. மன்னரும் மந்திரிகளும் சிரிக்க ஆரம்பித்தார்கள். ராமன் சிரித்தபடியே சொன்னார், மன்னரே, ஒரு பொருள் பழையதா என்பதை பார்த்து அதற்கு பரிசு கொடுக்க முடியாது. அது பயனுள்ளதா என்பதுதான் முக்கியம். இந்த நாணயம் பழையதுதான். ஆனா அதை யாராவது உபயோகிக்கிறாங்களா? மன்னர் நிமிர்ந்து சிரித்தார். நீ சொல்வது சரிதான் ராமா, பழமையை மதிக்கலாம். ஆனால் அதை வைத்து பரிசு கேட்பது நியாயமில்லை. அந்த வணிகர் சிரித்தார். நான் ஒரு சோதனை செய்தேன். ராமனின் அறிவை பார்வதற்கே இதை செய்தேன் என்றார். மன்னர் ரொம்ப மகிழ்ந்தார். தெனாலி ராமனுக்கு ஒரு அழகான பொன்னிற குடையை பரிசாகக் கொடுத்தார். கதையின் பாடம்: பழையதா புதியதா என்பதைக் காட்டிலும் ஒரு பொருளின் உண்மையான பயன்தான் முக்கியம். சிறுவர்களே, நம்ம தெனாலிராமன் மாதிரி யோசிக்க பழகணும். நகைச்சுவையோட அறிவும் சேர்த்து யோசிக்கிறவங்க தான் எல்லோருக்கும் பிடிக்கிறவங்க. இது போன்ற கதையை கேட்க யுவி கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.